Welcome to Tailor King channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அப்பர் செஸ்ட்டுக்கும் மிடில் செஸ்ட்டுக்கும் த்ரீ இன்ச் டிஃப்ரெண்ட் இருந்துச்சு அப்படின்னா அதை எப்படி ப்ராப்பராக மெஷர் பண்ணி கட் பண்ணுறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்லித்தர போகிறேன். இது ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டது தான், அதனால தான் இந்த வீடியோ போடுறோம். அது போக நிறையா சப்ஸ்கிரைபரோட டவுட்ஸை வந்து இந்த வீடியோலேயே நான் மேக்ஸிமம் கிளியர் பண்ணிடுவேன். சப்போஸ் வேறு ஏதாவது டவுட் இருந்ததுனாலும் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கிளியர் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த வீடியோ வந்து கட்டிங்க்கான வீடியோ கிடையாது. நீங்கள் கட்டிங்கில் நிறைய டவுட் கேட்டிருந்தீங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் ஒவ்வொன்றா கரப்ஷன் எப்படிங்கிறத நான் சொல்லி கொடுத்து கட் பண்ண போகிறேன். இதில் வந்து ஃபஸ்ட்டு ஹைட்டு, ரெண்டாவது பாடி, மூணாவது ஆர்மு, நாலாவது ஹிப்பு, அஞ்சாவது front neck, front neck, back neck, sleeve, point, shoulder. இதுதான் ப்ளவுஸுக்கு வந்து நமக்கு தேவையான அளவு. இதில் வந்து ஒரு க சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, அவங்களுக்கு முப்பத்தி அஞ்சு இன்ச்சு பாடி அப்பர் செஸ்ட்டு, முப்பத்தெட்டு இன்ச்சு மிடில் செஸ்ட்டுன்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது மூணு இன்ச்சு டிஃப்ரெண்ட்டு. மூணு இன்ச்சு டிஃப்ரெண்ட் வந்துச்சுன்னா நம்ம டாட் பாயிண்ட் எப்படி பிரிக்கிறது அப்படிங்கிறத நான் இதில் சொல்கிறேன். மற்ற அளவெல்லாம் நானே சும்மா அப்ராக்சிமேட்டாக போடுறேன். ஹைட் வந்து ஒரு பதினாலு போட்டுக்கலாம். பாடி வந்து முப்பத்தி அஞ்சுக்கு முப்பத்தி எட்டு, ஆம் வந்து ஒரு பதினேழு இன்ச்சு வரும்னு வச்சுக்கோங்க உங்களுக்கு. ஹிப்பு வந்து ஒரு முப்பத்தி அஞ்சுன்னா ஒரு இருபத்தி ஒம்பது இன்ச்சு வரும். ஃப்ரண்ட் நெக்கு ஆறரை வச்சுக்கலாம் நார்மலு. பேக் நெக்கு ஒரு எட்டரை வச்சுக்கலாம், அதுவும் நார்மல் தான். ஸ்லீவ் வந்து ஷார்ட் ஸ்லீவ் வச்சுக்கலாம், ஒரு ஆறரை இன்ச்சு வச்சுக்கலாம். ஆறரைக்கு முப்பத்தஞ்சு இன்ச்சு பாடினா ஒரு பன்னெண்டரை வரையும் வரும். பன்னெண்டரை. பாயிண்ட் வந்து லென்த்து பதினாலு வச்சுருக்கிறோம்ல, முப்பத்தி அஞ்சு அப்பர் செஸ்ட்டு முப்பத்தஞ்சு, மிடில் செஸ்ட்டு முப்பத்தி எட்டுங்கிறதுனால ஒரு பத்தரை டு பதினொன்று கூட வரலாம். ஏன்னா மூணு இன்ச்சு டிஃப்ரெண்ட் வரப்போது கொஞ்சம் இறங்கி தான் வரும். அதனால் நம்ம ஒரு பத்தரை வச்சுக்கலாம். ஷோல்ட்ரு வந்து ஒரு பதினாலரை வச்சுக்கலாம். ஓகே, இதுதான் மெஷர்மெண்ட்டு. இந்த சைஸ் பாடிக்கு வந்து மேக்ஸிமம் இந்த மெஷர்மெண்ட்டுக்குள்ளே உங்களுக்கு செட் ஆயிரும். அதுவுமே பாடி கண்டிஷனை பொறுத்து தான், எல்லாத்துக்குமே செட் ஆகாது. இப்போ இந்த மெஷர்மெண்ட்டுக்கு நம்ம எப்படி கட்டிங் பண்ணுறது, அது போக நீங்கள் பண்ணியிருந்த நிறைய கமெண்ட்டுக்கும் வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் புரியல அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதையுமே நான் இன்னும் கொஞ்சம் தெளிவாக சொல்லித்தரேன், வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எப்பவும் போல தான் கீழே வந்து ரெண்டு லைன் போட்டுக்கலாம். போட்டுட்டு ஹைட்டு வந்து பதினாலு, பதினாலு அப்படியே வச்சு ஒரு மார்க் போட்டுக்கோங்க. இதிலிருந்து ஒரு ஆஃப் இன்ச் மேலே வச்சு ஒரு லைன் போட்டுக்கோங்க. இதெல்லாம் ரெகுலர் தான், இதுல எந்த மாற்றமும் வேண்டாம். அதே மாதிரி இந்த ரெண்டே முக்கால் ரெண்டரைன்னு நான் சொல்கிறேன்ல, இது வந்து கட்டிங்கோட அளவு. நான் வந்து கட்டிங்கோட அளவில் தான் மார்க் பண்ணி கட் பண்ணுவேன். இதிலிருந்து ரெடி வந்து ஒரு கால் இன்ச், இதுதான் வந்து ரெடி. அப்போ எவ்வளோ வரும்னா மூணு இன்ச்சு வரும் கழுத்து. கழுத்து வந்து மூணு இன்ச்சு வரும். அப்புறம் இந்த ரெடியிலிருந்து ரெண்டே கால் வேணும் அப்படின்னா ரெண்டே கால் மார்க் பண்ணிக்கோங்க. ரெண்டரை வேணும்னா ரெண்டரை மார்க் பண்ணிக்கோங்க. கால் ஷோல்டர் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு மார்க் பண்ணிவிட்டு அதிலிருந்து ஒரு ஆஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா, இதுதான் கட்டிங்கோட அளவு. இந்த கால் ஷோல்டர் வந்து நான் இப்படி தான் மார்க் பண்ணுவேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதையும் இதே மாதிரி ரெடியில் மார்க் பண்ணிக்கோங்க. கட்டிங்க்கு வந்து முன்னாடி ஒரு மார்க்கு, இந்த பக்கம் பின்னாடி ஒரு மார்க் போட்டுக்கோங்க. இதுதான் வந்து நெக்கோட அளவு. ஓகேவா? இப்போ இதிலிருந்து வந்து இது எப்படி நீங்கள் ஆறு இன்ச்சு ஆறு இன்ச்சு வைக்கிறீங்கன்னு கேட்குறீங்க. இது வந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு அளவு தான். இந்த ரவுண்டு போடுறதுக்காக அப்ராக்சிமேட்டாக போடுறது, இது கணக்கெல்லாம் எதுவுமே கிடையாது. ஒரு ஆறு இன்ச் போட்டால் நம்ம ஈக்குவல் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஆறு இன்ச் போடுறேன், அவ்வளோதான். அதில் வந்து நீங்கள் பாடி லைன் போட்டுக்கோங்க. போட்டிங்களா? போட்டு பாடி அளவு எவ்வளோ? முப்பத்தி அஞ்சு. முப்பத்தி அஞ்சு இன்ச்சு அப்பர் செஸ்ட்னா நான் என்ன சொல்லியிருக்கேன், ஒரு இன்ச்சு நான் லூஸ் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். அது வந்து நார்மல் பாடிக்கு. இப்போ முப்பத்தி அஞ்சு அப்படின்னா ஒரு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறரை வரையும் ஒன்றரை இன்ச்சு டிஃப்ரெண்ட் இருந்தது அப்படின்னா நான் ஒரு இன்ச்சு தான் லூஸ் விடுவேன். இதில் வந்து மூணு இன்ச்சு டிஃப்ரெண்ட் இருக்குது. மூணு இன்ச்சு டிஃப்ரெண்ட் இருந்தது அப்படின்னா நீங்கள் ஒன்றரை டு ரெண்டு இன்ச்சு வரையும் எக்ஸ்ட்ரா விடலாம். முப்பத்தி அஞ்சுன்னா முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு வைக்கலாம். இதில் வந்து ரெண்டு இன்ச்சு விட்டுருக்கேன் இப்போ நான். ஏன்னா அப்பர் செஸ்ட்டுக்கும் மிடில் செஸ்ட்டுக்கும் டிஃப்ரெண்ட் எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அப்பர் செஸ்ட்டில் வந்து நீங்கள் சைஸ் இன்க்ரீஸ் பண்ணணும். இதுவுமே கேட்டிருந்தாங்க, நீங்கள் மிடில் செஸ்ட்லேருந்து அளவு எடுக்கிறீங்களா அப்பர் செஸ்ட்லேருந்து எடுக்கிறீங்களா கேட்டிருந்தாங்க. நான் அப்பர் செஸ்ட்லேருந்து மட்டும்தான் எடுப்பேன், மிடில் செஸ்ட்டை நான் கணக்கு வைக்கவே மாட்டேன். அப்பர் செஸ்ட்டுக்கும் மிடில் செஸ்ட்டுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட்டை பார்த்து அதுக்கு அதை வச்சு தான் நான் மார்க் பண்ணுவேன். இதே ஒரு நாலு இன்ச்சு வருது அஞ்சு இன்ச்சு வருது அப்படின்னா நான் இன்னும் ஒரு இன்ச்சு கூட ஆட் பண்ணுவேன். ரெண்டு இன்ச்சுங்கிறது மூணு இன்ச்சு கூட நான் ஆட் பண்ணுவேன். அப்படி ஆட் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு கப்பு வந்து செட் ஆகும். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக செட் ஆகாது. ஓகே, அப்பர் செஸ்ட்டு போட்டாச்சு. அடுத்தது வந்து கீழே இடுப்பு. இடுப்பு வந்து இருபத்தி ஒம்பது. இருபத்தி ஒம்போதுனா ஏழை கால். இருபத்தொம்போதை நாலாக பிரித்து ஏழை கால் மார்க் பண்ணிட்டு அதிலிருந்து ஒரு இன்ச்சு டாட்டுக்கு ஒரு மார்க். இதெல்லாம் ரெகுலர் தான். இதை ரெண்டாக பிரிச்சிங்கன்னா எட்டே கால் இருக்குது, நாலு ஒன்று. இது வந்து டாட் பிரிக்கிறது பேக்குக்கு.
இவ்வளோ தான். இப்போ இடுப்போட அளவு வந்து இருபத்தி ஒம்பது நீங்கள் எழுதிடலாம். எழுதிட்டு பேக் நெக் எவ்வளோ, எட்டரை இன்ச்சு சொன்னோன்னா எட்டரை இன்ச்சு அப்படி மார்க் பண்ணிடுங்க. மார்க் பண்ணிட்டு இங்கேருந்து ஒரு மூணு இன்ச்சு வச்சுக்கோங்க. இதுவுமே வந்து நெக்கோட ஷேப்பை பொறுத்து தான் நீங்கள் ஏற்றணும் இறக்கணும். ரொம்ப டீப்பாக வேணும் அப்படின்னாங்கன்னா மூணுலேருந்து மூணே கால், மூன்றரை அந்த மாதிரி கூட நீங்கள் வைக்கலாம். மூன்றரை வரையும் கூட நீங்கள் வைக்கலாம். வச்சு உங்களுக்கு வரைஞ்சே காட்டுறேன். இப்போ இது வந்து இங்கே வந்து ரெண்டே முக்கால் இருக்குது, இங்கே வந்து மூணு இன்ச் இருக்குது. இதையே ரெண்டே முக்கால் வச்சிங்கன்னா இங்கே வருது. இதை நீங்கள் மார்க் போட்டிங்க அப்படின்னா இது போடும்போது ரவுண்டு வந்து கொஞ்சம் ஒய்டு அந்த பக்கம் தான் போகும், அதாவது ஸ்ட்ரெயிட் ரவுண்டு வராது. இப்போ இதையே வந்து மேலே ரெண்டே முக்கால் கீழே மூணு, இது வந்து நார்மலாக கொஞ்சம் ஸ்ட்ரெயிட் வரும். இல்லை இன்னும் ஸ்ட்ரெயிட் வேணும் எனக்கு டீப்பாக வேணும் அப்படின்னா இதிலிருந்து ஒரு அரை இன்ச் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க. அதையும் ரெண்டே முக்கால்லேருந்து இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. தெரியுதா? இப்போ இதை வந்து நீங்கள் இந்த ரவுண்டு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இது வந்து இன்னும் டீப்பாயிரும். உங்களுக்கு டீப் வேணும்னா இப்படி தான் கொண்டு போகணுமே தவிர இங்கே நீங்கள் டீப் பண்ணவே கூடாது. இங்கே டீப் பண்ணிங்கன்னா, இங்கே எக்ஸ்டெண்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஷோல்டர் வந்து இறங்கிரும். டீப் நெக் வந்து நீங்கள் இப்படி மட்டும்தான் போட்டுக்கணும். இந்த இடத்துல நீங்கள் டீப் பண்ணிங்கன்னா கம்பல்சரி ஷோல்டர் வந்து இறங்கும். இந்த இடத்துல நீங்கள் டீப்பே பண்ணக்கூடாது. நெக் எந்த அளவுக்கு கீழே இறங்குதோ அந்த அளவுக்கு ஷோல்டரோட அளவையும் நீங்கள் கம்மி பண்ணிகிட்டே வரணும். இன்னும் இது எட்டரை, ஒரு ஒம்பது ஒம்போதரைலாம் போச்சு அப்படின்னா இன்னுமே ரெண்டரை வச்சுக்கோங்க, ரெண்டே கால் வைங்க, அந்த மாதிரி கூட வரும். ரெண்டே கால்னால் சின்ன பாடியாக இருந்தால் வச்சுக்கோங்க, கொஞ்சம் பெரிய பாடினா ரெண்டரை ரெண்டரை வச்சு நீங்கள் ஒம்போதரைலாம் மார்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஷோல்டர் மேக்ஸிமம் கழண்டாது. இப்போ பாடி அளவு மார்க் பண்ணியாச்சு. இது எல்லாமே உங்களுக்கு சொல்லிட்டேன். இப்போ இதுக்கு வந்து ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்கலாம். ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டு ஆம் வந்து நான் பதினேழு சொல்லியிருக்கிறேன்னா பதினேழு வந்து இந்த ரவுண்டு இந்த ரவுண்டு இப்படி போட்டுக்கோங்க. இந்த ரவுண்டு கூட ஒருத்தர் கேட்டார், இது எந்த இடத்துலேருந்து ரவுண்ட் பண்ணுவீங்க அப்படின்னு. இது எந்த இடம்லாம் கணக்கே கிடையாது. நான் சொல்லியிருக்கேன், இதிலிருந்து ஒரு ஒரு இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த ரவுண்டு செட் ஆகிற இடத்துல நீங்கள் ரவுண்ட் பண்ணிடணும். அதுக்குன்னு இங்கிருந்தே பண்ண முடியாது. இங்கேருந்து பண்ணிங்கன்னா செட் ஆகாது, கீழே வந்து பண்ணிங்கனாலும் செட் ஆகாது. இதிலிருந்து ஒரு நாலு நாலரை இன்ச்சு கணக்கு வரும் மேக்ஸிமம், அவ்வளோதான் வரும். ஒரு நாலு நாலரை இன்ச்சு கணக்கு வரும். அதுக்குள்ளே இந்த ரவுண்டு எடுத்தீங்க அப்படின்னா ரவுண்டு வந்து கரெக்டாக செட் ஆகிக்கும். இதெல்லாம் வந்து இறக்கமெல்லாம் கணக்கெல்லாம் கிடையாது. நீங்கள் இதிலிருந்து ஒரு இன்ச்சு மார்க் பண்ணி அதுக்குள்ளே அந்த ரவுண்டை நீங்கள் அழகாக போட்டிங்க அப்படின்னா கரெக்டாக வந்துடும். இப்போ இது வந்து நம்ம ஆம் வந்து ரெடி பார்த்துடலாம். என்னோடது வந்து ஆம் அளவு பார்த்திங்கன்னா நான் ரெடி அளவு தான் சொல்லுவேன். நான் எப்போவுமே இந்த லைன் மேலே வைக்க மாட்டேன், ரெடி அளவில் தான் வைப்பேன். ரெடி அளவில் அப்படியே நீங்கள் வச்சிங்கன்னா எட்டே முக்கால் வருது. எட்டே முக்கால்னால் பதினேழரை, நமக்கு தேவை பதினேழு, கால் இன்ச் கம்மியாக வேணும். அப்போ என்ன பண்ணணுன்னா லைட்டாக இந்த ஷேப் மட்டும் கொஞ்சம் மேலே, அவ்வளோதான். இப்போ தெரியுதா? நம்ம ஆறு இன்ச்சு மார்க் பண்ணோம், அதுலேருந்து நம்ம ஒரு கால் இன்ச்சு மேலே வைக்கிற மாதிரி தான் இருக்குது. இது வந்து அப்ராக்சிமெண்ட் லைன் மட்டும்தான். இதிலிருந்து நமக்கு ஆம் எங்கே செட் ஆகுதோ அங்கே தான் நீங்கள் போடணும்.
ஆம் வந்து ரவுண்ட் இப்படி தான் போடணும். பதினேழு பதினேழு ரெண்டாக பிரித்தா எட்டரை, அந்த எட்டரை வந்து இங்கே ரெடியில் இருக்கணும். அவ்வளோதான் ஆமோட டீட்டெயில்ஸ் இவ்வளோ தான். இப்போ அதை வந்து அப்படியே சைடு ஜாயின் பண்ணிடலாம். எக்ஸ்ட்ரா துணிக்கு ஒரு லைன் போட்டுருங்க. இப்போ பேக் வந்து கிளியர் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் மறுபடியும் அடுத்த வீடியோவில் கூட சொல்கிறேன். இப்போ இதை கட் பண்ணிடுறேன். அவ்வளோதான், பேக் வந்து கட் பண்ணியாச்சு. நம்ம அந்தந்த இடத்துல அர்க்காத் போட்டோம்னா பிடிக்கும்போது ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து ஃப்ரண்ட்டு ஃப்ரண்ட் வந்து கிராஸே போட்டுக்கலாம். ஏன்னா மேக்ஸிமம் கிராஸ் தான் ஜாஸ்தி கேட்பாங்க, அதனால் கிராஸே போட்டுக்கலாம். லைட்டாக இந்த கிராஸ் போட்டுக்கோங்க. இந்த கிராஸ் போட்டிங்கன்னா இந்த கிராஸ் போட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு லைன் போட்டுக்கோங்க. இந்த லைன் போட்டுக்கோங்க. லைன் போட்டு கீழே ரெடி அளவில் ஒரு மார்க்கு போட்டு இதை வந்து அப்படியே வரைஞ்சிருங்க. பேக்கை வந்து இந்த ஷோல்டர்லேருந்து ஆர்ம் ரவுண்டு வரையும் அப்படியே வரைஞ்சிட்டு இங்கே வந்து கரெக்டாக அந்த பிடிக்கிற இடத்துல ஒரு மார்க்கு, அதுலேருந்து அரை இன்ச் தள்ளி டாட்டுக்கு ஒரு மார்க்கு. இது வந்து ரெகுலர். இந்த மார்க் எல்லாமே நீங்கள் ரெகுலராக பண்ணணும். இதுக்கப்புறம் ஃப்ரண்ட் நெக் எவ்வளோ சொன்னேன், ஆறரை. இதிலிருந்து ஆறரை வச்சுக்கோங்க. ஆறரையில் ஒரு மார்க் போட்டாச்சா. இப்போ இது பேக்கே எடுத்துடலாம். எடுத்துட்டு ஃப்ரண்ட்டுக்கு வந்து ஒரு லைன் போட்டுக்கோங்க. ஃப்ரண்ட் நெக்குக்கு ஃபஸ்ட்டு நேராகவே போட்டுக்கோங்க. அப்புறம் எந்த அளவுக்கு டீப்பு வேணுங்கிறது நம்ம வரைஞ்சி அப்புறம் கட் பண்ணிக்கலாம். இவ்வளோ தான். ஃப்ரண்ட்டு வந்து இந்த மார்க் போட்டு பேக் எடுத்துட்டிங்களா? எடுத்துட்டு இப்போ டாட் பாயிண்ட்டு நான் சொன்னேன் உங்களுக்கு மூணு இன்ச்சு டிஃப்ரெண்ட் இருக்குது அப்படின்னா கப் ஷேப் வந்து அந்தளவுக்கு இறங்கி தான் இருக்கும். அதனால் பத்தரை டு பதினொன்று வைக்கலாம். இப்போ நம்ம எவ்வளோ வச்சுருக்கிறோம், பத்தரை. பத்தரை வந்து பாயிண்டில் இருக்குது அப்படின்னா அரை இன்ச்சு கீழே தான் இறக்கி வைக்கணும். அதுதான் பதினொன்று. பாயிண்டில் எடுக்கிற அளவு வந்து பாயிண்ட்லேயே வைக்கக்கூடாது எப்போவுமே. வச்சிங்கன்னா ஷார்ப்பாக வந்து நின்றும். அதனால் ஒரு அரை இன்ச்சு கீழே மார்க் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஷார்ப்னஸ் வந்து வராது. அதே மாதிரி முப்பத்தஞ்சு இன்ச்சு பாடிக்கு நான் எவ்வளோ வைக்க சொன்னேன், மூன்றரை இன்ச்சு வைக்க சொன்னேன். இப்போ வந்து முப்பத்தி அஞ்சுக்கு முப்பத்தி எட்டு இருக்குது. அப்போ நம்ம மூணே முக்காலே வச்சுக்கலாம். மூணே முக்கால் ரெடி, நாலு வச்சுருக்கிறேன் கட்டிங்க்கு. இப்போ இங்கே வருதா டாட் பாயிண்ட்டு? இந்த இடத்துல தான் வந்து நம்ம லைன் போடணும். அப்படியே நேராக ஸ்கேலை வச்சு ஒரு லைன் போட்டுக்கோங்க. லைன் போட்டாச்சா? இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா மூணு இன்ச் டிஃப்ரெண்ட் அப்படிங்கிறதுனால இந்த ஸ்டார்டிங் பாயிண்ட்லேருந்து மூன்றரை வச்சுக்கோங்க. மூன்றரை நாலு டாட் பாயிண்ட் நம்ம எப்போவுமே எவ்வளோ வைப்போம்? ரெண்டே முக்கால் மூணு தான் வைப்போம். ஏன்னா அது வந்து சின்ன கப் சைஸுக்கு. நார்மல் கப் சைஸுக்கு நீங்கள் ரெண்டே முக்கால் மூணு வச்சிங்கன்னா போதும். கப் சைஸ் வந்து மூணு இன்ச்செல்லாம் இருந்தது அப்படின்னா மூணு இன்ச்சு நாலு இன்ச்சு அஞ்சு இன்ச்செல்லாம் போச்சு அப்படின்னா மூன்றரை நாலரை நாலு அந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் கீழே இறக்கிட்டு தான் போகணும். இதை இறக்குற மாதிரியே இதையும் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணணும். நம்ம மினிமம் எவ்வளோ வைப்போம்? ஒன்றரை வைப்போம். நார்மல் பாடிக்கு ஒன்றரை வைப்போம், சின்ன பாடிக்கு ஒன்றே கால் வைப்போம். இப்போ இதுக்கு வந்து ரெண்டு வைக்கணும், ரெண்டு நாலு. ஓகேவா? இப்போ இந்த அளவுக்கு நம்ம கப்பை வந்து டாட் பாயிண்ட் வந்து பெருசு பண்ணிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு அந்த மூணு இன்ச் கப் ஷேப் அப்படிங்கிறது இதில் வந்து அழகாக ஃபிட் ஆயிரும். இதுதான் வந்து நீங்கள் டாட் பாயிண்ட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணுறது, கப் சைஸுக்கு தகுந்த மாதிரி எக்ஸ்டெண்ட் பண்ணுறது. அதே மாதிரி இந்த கிராஸும் பார்த்தீங்கன்னா ரெகுலராக போடுறத விட கொஞ்சம் மேலே தான் வரும். என்ன ரீசன்னா இதை இறக்க இறக்க உங்களுக்கு கப் சைஸோட ஸ்பேஸ் வந்து ஜாஸ்தி கிடைக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் டாட் பாயிண்ட்டும் கரெக்டாக போட்டுடணும். இப்போ இந்த அகலம் எவ்வளோ இருக்குதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து இதில் ஸ்பேஸ் கிடைக்கும். கப் சைஸ் பெருசாக இருக்குது அப்படின்னா நம்ம இந்த இடத்துல ஸ்பேஸ் எவ்வளோ கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு சீக்கிரமாக கவர் ஆயிரும். நீங்கள் எப்பவும் போல் ரெகுலராக டாட் போட்டு வெட்டினீங்க அப்படின்னா கம்பல்சரி கப்பு வந்து டைட்டாக தான் இருக்கும், அமுத்திக்கிட்டு தான் இருக்கும், ஃபிட்டே ஆகாது. அதனால் கப் சைஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம இந்த டாட்டை வந்து கம்பல்சரி பெருசு பண்ணியே ஆகணும். இப்போ இதை நம்ம பெருசு பண்ணிட்டோம். இது மற்ற டாட்டில் எப்பவும் போல தான். இதிலிருந்து ஒரு ஒரு இன்ச்சு மேலே ஒரு டாட் போட்டுக்கலாம். ஆமோட சென்டர்லேருந்து சென்டர் டாட்டுக்கு ஒரு லைன் போட்டுக்கலாம். இதோட கேப் வந்து ஒன்றரை டு ரெண்டு இன்ச்சு வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த இந்த ரவுண்ட் இருந்துச்சுன்னா தான் உங்களுக்கு கப்பு ஷார்ப் ஆகாது. இதை வந்து கிட்ட கொண்டு வந்தீங்கன்னா கப்பு ஷார்ப் ஆயிரும், ஃபிட்டிங்கில் பிரச்சனை வரும். அதனால் இது ஒரு ரெண்டு இன்ச்சு அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இந்த ஷேப் மாதிரியே இந்த பக்கமும் ஷேப் லைன் போடணும். போட்டுடலாம். லைன் போட்டாச்சா? இப்போ இந்த வி பார்த்தீங்கன்னா கரெக்டாக வருதா? இந்த வி கரெக்டாக வந்துச்சுன்னா தான் இது ரெண்டும் கரெக்டாக செட் ஆகும், இது சென்டர் கரெக்டாக வரும். இல்லை அப்படின்னா இது தள்ளி போகும், இந்த பக்கம் தள்ளி வரும்னு நான் சொல்லியிருக்கேன். அவ்வளோதான். இந்த ஷேப் இப்படி போட்டு பேக் எடுத்துக்கோங்க. பேக் எடுத்து இதுவுமே ஒருத்தர் கேட்டிருந்தீங்க, பட்டி வந்து எந்த இடத்துல எடுக்கணும் அப்படின்னு. பேக்கிலிருந்து எந்த இடத்துல எடுக்கிறேன் அப்படின்னா இந்த அளவு இருக்குல்ல, இந்த அளவு எவ்வளோ இருக்குது? ரெண்டு இருக்கா? முக்கால் இன்ச்சு பிடிச்சோம்னா முக்கால் இன்ச்சு இது நம்ம மேலே ஏற்றி தானே மார்க் பண்ணுறோம். ரெண்டரை வருதா? அந்த ரெண்டரை இன்ச்சு இங்கே வருதா? இந்த இடத்துல தான் வந்து நான் பட்டியோட அளவு எடுப்பேன். எவ்வளோ இருக்குது? எட்டே முக்கால் இருக்குது. இப்போ இதிலிருந்து ஒன் இன்ச் நான் கம்மி பண்ணணும்னு சொன்னேன்னா அந்த ஒன் இன்ச் கம்மி பண்ணால் ஏழே முக்கால். இப்போ இங்கே எவ்வளோ இருக்குது? ரெண்டே முக்கால் ஒன்று இருக்குது. இங்கே ஏழே முக்கால் வச்சுட்டு ரெண்டே முக்கால் ஒன்று மைனஸ் பண்ணால் நமக்கு தேவையான அந்த ஏழே முக்கால் கரெக்டாக வந்துடும். இங்கே அஞ்சு இருக்குது, இங்கே ரெண்டே முக்கால் ஒன்று, ஏழே முக்கால் ஒன்று கரெக்டாக இருக்கா? அவ்வளோதான். இப்போ நமக்கு தேவையான அளவு இங்கே வந்துடுச்சு. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த சைடை வந்து அப்படியே ஜாயின் பண்ணிடுங்க.
ஜாயின் பண்ணிட்டு அவ்வளோதான். இப்போ உங்களுக்கு இந்த கப்போட ஷேப்பை பார்த்தாலே தெரியும், இதில் ஸ்பேஸ் கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறது வந்து இந்த கப்போட ஷேப்பை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இதோட ஸ்டிச்சிங் வீடியோ கூட நான் போடுறேன். நிறையா பேர் ஸ்டிச்சிங் வீடியோவும் கேட்டிருந்தீங்க. நான் இதோட ஸ்டிச்சிங் வீடியோவும் போடுறேன். கப் சைஸ் எவ்வளோ வருதுங்கிறது உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ இது உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருச்சா? சப்போஸ் இதில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். இப்போ வந்து ஃப்ரண்ட் நெக்கு ஃப்ரண்ட் நெக்கு வந்து லைட்டாக இப்படி உள்ளே போய் இப்படி கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இடத்துல இழுத்து போடும்போது இது நேராக வந்துடும். சப்போஸ் இதை நீங்கள் நேராக வெட்டினீங்கன்னா இழுத்து போடும்போது க்ளோஸாக வந்துடும். ப்ளவுஸை பொறுத்தவரை இதுதான். இந்த இடத்துல ஒரு ரெண்டே கால் ரெண்டரை வச்சுக்கோங்க மேக்ஸிமம். க்ளோஸாக வேணும்னா ரெண்டரை வச்சுக்கோங்க. க்ளோஸாக வேண்டாம் எனக்கு கொஞ்சம் வைடாக வேணும்னு கேட்டாங்கன்னா ரெண்டரை வச்சுக்கோங்க. இந்த இடம் வந்து பிரச்சனையே கிடையாது. இந்த இடம் வந்து மேலே ஷோல்டரில் தான் வரும். இந்த இடம் பிரச்சனையே கிடையாது. இந்த இடம் தான் மேக்ஸிமம் நிறைய பேர்த்துக்கு பிரச்சனை வரும். எப்படி போட்டாலும் எனக்கு க்ளோஸாக வருது க்ளோஸாக வருதுன்னு சொல்லுவாங்க கஸ்டமரு. அது வந்து நீங்கள் இந்த அளவுக்கு வைடு பண்ணி ஷேப் பண்ணிங்கன்னா க்ளோஸாகவே வராது. ஓகேவா? அவ்வளோதான். ஆமும் வந்து இந்த அளவுக்கு ரவுண்ட் பண்ணி எடுத்துடணும். இந்த அளவுக்கு ரவுண்ட் பண்ணி எடுத்துடணும். ஆமில் சுருக்கம் வருது சுருக்கம் வருதுன்னு நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. ஆமில் வந்து சுருக்கம் வரும், வராமலாம் இருக்கவே இருக்காது. வரக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ஸ்ட்ரெயிட் ஜாயிண்ட் போடக்கூடாது, ரவுண்ட் ஜாயிண்ட் தான் போடணும். ஆமோட சுருக்கத்தை வந்து நீங்கள் முழுசாக கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது ரொம்ப கஷ்டம், அதை பண்ணவே முடியாது. அதை பண்ண முடியும்னு சொன்னாங்க அப்படின்னா அதை நம்பாதீங்க, அது உண்மையே கிடையாது. என்ன ரீசன்னா ஒவ்வொரு மெட்டீரியலுக்கு ஆமோட ரவுண்டு கரெக்டாக வரும், ஒவ்வொரு மெட்டீரியலுக்கு கம்பல்சரி அந்த இடத்துல வந்து சுருக்கம் வரும். ஒன்று. ரெண்டாவது வந்து கம்ஃபர்டபுளுக்காக நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஸ்ட்ரெயிட் ஜாயிண்ட்டு தான் போடுவோம். முண்டா தனியாக ஸ்லீவ் தனியாக நம்ம ஜாயிண்ட்டே அதிகம் இப்போ போடுறதில்ல. அப்படி போட்டால் கூட உங்களுக்கு ஆமில் வந்து இந்த சுருக்கம் வர்றது கண்ட்ரோல் ஆகும். ஆனால் ஸ்ட்ரெயிட் ஜாயிண்ட் போட்டிங்க அப்படின்னா கம்பல்சரி இந்த இடத்துல ஒரு ஃபோல்டாவது விழுகும். என்ன காரணம்னா உள்ளே இவ்வளோ துணி இருக்குது பார்த்தீங்களா, இந்த துணி இருக்கிறதோட காரணம் தான் வந்து இந்த இடத்துல சுருக்கம் வர்றது. இதை வந்து நீங்கள் ரவுண்ட் ஜாயிண்ட் போடாமல் ஆமோட சுருக்கத்தை கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. ஒரு சில மெட்டீரியலுக்கு மட்டும்தான் கண்ட்ரோல் பண்ண முடியும். அது நீங்கள் இந்த ஷேப் போட்டிங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக கண்ட்ரோல் ஆயிரும். அதை மீறியும் கண்ட்ரோல் ஆகலை அப்படின்னா அது மெட்டீரியலோட கம்ப்ளைண்ட் தான், அது உங்களோட கம்ப்ளைண்ட் இல்லை. ஆமோட சுருக்கம் வந்து ஓரளவுக்கு தான் கண்ட்ரோல் பண்ண முடியும். ஓகே, இப்போ ஆமும் நான் சொல்லிட்டேன், ஃப்ரண்ட் நெக்கும் சொல்லிட்டேன், டாட்டு எல்லாமே சொல்லிட்டேன். இப்போ இதை வந்து அப்படி கட் பண்ணிடலாம். சாரி, ஒன்று மறந்துட்டேன். இந்த ஃப்ரண்ட்டில் வந்து கிராஸ் போடுறது, இந்த ஃப்ரண்ட்டில் கிராஸ் போடுறது, இதை வந்து கிராஸ் போட்டுட்டு இது கூட கேட்டாங்க யாரோ, ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு இன்ச்சு கம்மி பண்ணுறீங்க அப்போ பாடி அளவு வந்து கம்மியாயிராதா அப்படின்னு. பாடி அளவு வந்து கம்மி ஆகாது. நம்ம பேக்கில் என்ன சேர்த்துறோமோ அதுதான் பாடி அளவு. ஃப்ரண்ட்டில் இதை ஏன் நான் கம்மி பண்ணுறேன் அப்படின்னா, ஃப்ரண்ட்டு வந்து லேடிஸ்க்கு எப்போவுமே கொஞ்சம் குழியாக தான் இருக்கும். அந்த இடத்துல வந்து உங்களுக்கு வந்து செதை வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதனால் என்னென்னா இந்த இடத்துல லூஸ் வந்துடும். இந்த லூஸ் வராமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த இடத்துல கட் பண்ணி தான் ஆகணும். ஒன்று. ரெண்டாவது காரணம், இது வந்து கிராஸு. இந்த கிராஸ் வந்து உங்களுக்கு ஆல்ரெடி இழுக்கும்.
இதில் நீங்கள் லூஸும் கொடுத்துட்டிங்கன்னா அது எச்சா தான் லூஸ் வரும். அதனால் லைட்டாக கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதை நீங்கள் இழுத்து போடும்போது அந்த கிராஸோடு சேர்த்து வந்து உங்களுக்கு அட்ஜஸ்ட் ஆயிரும். அப்போ வந்து உங்களுக்கு இந்த இடத்துல சுருக்கம் அந்த லூஸ் வராது. இல்லைன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஐ கட்டியிருப்பீங்க, எக்ஸ்ட்ரா ஐ ஒன்று வச்சுருப்பீங்க, அதை இழுத்து மாட்டினா இந்த இடத்துல ஊக்கல்றோம், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். அதனால தான் இந்த கிராஸ் வந்து போடுறோம். ஓகே, இதை அப்படியே கட் பண்ணிடலாம். ஃப்ரண்ட் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். இதுக்கு முன்னாடி கட் பண்ண வீடியோ நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதில் வந்து இந்த அளவுக்கு இறக்கம் வந்து இருந்திருக்காது, இந்த அளவுக்கு ஒய்டும் வந்து இருந்திருக்காது. இப்போ அந்த கட்டிங்கு இந்த கட்டிங்க்கும் உங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட் நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்கள், தெரியுதா? இதில் வந்து கப் சைஸே கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு அந்த ஏரியா பார்த்தீங்கன்னாலே தெரியும். இப்போ இதை தைக்கும்போது உங்களுக்கு கப் சைஸே அப்படியே பார்த்தாலே உங்களுக்கு மாறும், மாறுறது வந்து கம்ஃபர்டபுளாக உங்களுக்கு தெரியும். இப்போ இதை வந்து நம்ம அப்படியே அர்க்காத் போட்டுடலாம். இப்போ இது சென்டர் நீங்கள் அப்படியே பிடிச்சிங்கன்னா இது வந்து கரெக்டாக இருக்கணும். தெரியுதா? இதுதான் சென்ட்ரு. இப்போ இது வந்து கொஞ்சம் ஒரு புள்ளி அளவுக்கு நவுந்துருக்குது. அதை வந்து லைட்டாக கரப்ஷன் பண்ணிட்டீங்கன்னா இந்த இடத்துல தான் வந்து டாட் பாயிண்ட்டை நம்ம ஜாயின் பண்ணணும். ஓகேவா? அவ்வளோதான். இப்போ வந்து உங்களுக்கு சென்டர் பாயிண்ட்டு கரெக்டாக வந்துடும். இப்போ இது ஃப்ரண்ட்டு முடிஞ்சுது. பட்டி அடுத்தது பட்டிக்கு இது பார்த்துக்கோங்க. ஷோல்டர்லேருந்து வச்சா எங்கே வருதுன்னு பார்த்தீங்களா? ஷோல்டர்லேருந்து கரெக்டாக வச்சோம்னா ஹைட்டை விட கீழே இருக்குது. ஹைட்டை விட கீழே வந்துருச்சு. ஏன் ஹைட்டை விட கீழே வந்துருச்சு அப்படின்னா கப் சைஸ் பெருசாக இருந்ததுன்னா கம்பல்சரி இப்படி தான் வரும். இதிலிருந்து கப் சைஸு இப்படி மேலே ஏறும்போது, இந்த மாதிரி கப் சைஸ் இப்படி மேலே ஏறும்போது உங்களுக்கு இந்த இடத்துல டாட் பாயிண்ட் வந்துடும், இந்த இடத்துல பட்டி வந்துடும். அப்போ ஹைட்டோட அளவுக்கு உங்களுக்கு கப் சைஸ் மேலே ஏறிடுச்சா, மேலே ஏறிச்சுன்னா பட்டி கவர் ஆகும்போது உங்களுக்கு ஹைட்டும் வந்து கவர் ஆயிரும். இதுதான் வந்து கான்செப்ட். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ பட்டி மார்க் பண்ணிடலாம். பட்டி வந்து எப்பவும் போல தான் சைடை வந்து கரெக்ட் பண்ணிக்கோங்க. கரெக்ட் பண்ணிட்டு இதை ஒரு ஆஃப் இன்ச் தூக்கி விட்டுக்கோங்க. ஒரு மார்க்கு, கட்டிங்க்கு ஒரு மார்க்கு. அதே மாதிரி ஃப்ரண்ட்டில் ஃப்ரண்ட் அப்படியே செட் பண்ணிடுங்க. ஷோல்டர்லேருந்து இதை அப்படியே ஃப்ளாட்டாக செட் பண்ணிடுங்க. செட் பண்ணிட்டு இதிலிருந்து ஒரு முக்கால் இன்ச்சு ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ஃபோல்ட் பண்ணிட்டு இங்கே ஒரு மார்க்கு, கட்டிங்க்கு ஒரு மார்க்கு. இந்த இடம் ஏன் முக்கால் இன்ச்சுன்னா நம்ம இந்த டாட் பிடிக்கிறதுனால மேலே ஏறிடும். அதனால் பட்டி கரெக்டாக உட்காரணுங்கிறதுக்காக முக்கால் இன்ச்சு. நீங்கள் இங்கேயே அரேஞ்ச் பண்ணிங்கன்னா க பட்டி கொஞ்சம் கீழே இறங்கின மாதிரி ஆயிரும். அதனால தான் இங்கே முக்கால் இன்ச்சு தூக்கி மார்க் பண்ணுறோம். பட்டிக்கு மார்க் பண்ணியாச்சா? ஓகே. இப்போ நம்ம ஃப்ரண்ட்டை கழிக்கும்போது எந்த இடத்துல மார்க் எடுத்தோம்? இந்த இடத்துல தானே மார்க் எடுத்தோம். எட்டே முக்கால் வந்துச்சா? அதே எட்டே முக்கால் இருக்கா? அவ்வளோதான். பட்டியோட அளவு எங்கேயோ அந்த இடத்துல தான் நீங்கள் எடுத்து கழிக்கணும். இப்போ வந்து பட்டியை மார்க் பண்ணி வெட்டிடலாம். பட்டி வந்து ஃபஸ்ட்டு கீழே வந்து இப்படி ஒரு லைன் போட்டுக்கோங்க. ஒரு லைன் போட்டு கிராஸாக வச்சு ஒரு ஸ்கேல் அளவுக்கு ரெண்டு லைன் போட்டுக்கோங்க. போட்டு இப்போ பட்டியோட அளவு எடுத்துக்கோங்க. இந்த இடத்துல எவ்வளோ இருக்குது? எட்டே முக்கால். ஃப்ரண்ட்டில் ஒரு இன்ச்சு மைனஸ் பண்ணால் பட்டியில் முக்கால் இன்ச்சு தான் மைனஸ் பண்ணணும். அப்போ இங்கே எட்டு வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். எட்டு வச்சாச்சா? எட்டு வச்சு இந்த ரெடி அளவில் ஒரு மார்க்கு, கட்டிங்க்கு ஆஃப் இன்ச்சு ஒரு மார்க்கு போட்டு இந்த பேக்கில் இருக்கிற அளவு நாலு இன்ச்சு வருதா? இந்த நாலு இன்ச்சு அப்படியே எடுத்து இங்கே வைங்க. போட்டிருக்கோம் ஒரு மார்க்கு. இங்கே எவ்வளோ இருக்குது? மூணு இன்ச்சு இருக்குது. அந்த மூணு இன்ச்சு இங்கே வச்சு ஒரு மார்க் போட்டுக்கோங்க. இங்கே வந்து ரெண்டே முக்கால் இருந்ததா? அந்த ரெண்டே முக்கால் ஒரு மார்க் போட்டுக்கோங்க. இதை அப்படியே ரவுண்டு வரைஞ்சிங்கன்னா இதுதான் பட்டியோட அளவு. பட்டியோட டிராயிங் கரெக்டாக வந்துருச்சா? இதை வந்து அப்படியே கட் பண்ணிடலாம். பட்டியோட அளவு கட் பண்ணியாச்சு. பிடிக்கிற அளவில் ஒரு அக்காத்து போட்டுக்கோங்க. போட்டிங்கன்னா இப்போ பட்டி ரெடி. ஃப்ரண்ட்டு வந்து எடுத்து வச்சு பட்டியை செக் பண்ணிடலாம். இந்த டாட்டு பிடிச்சிட்டோம்னா நமக்கு இங்கே எவ்வளோ வருது? இவ்வளோ தான் வரும். இப்போ இதில் எடுத்து பட்டியை வச்சிங்கன்னா தெரியுதா? அதே கால் இன்ச்சு டிஃப்ரெண்ட் தான் வரும். நீங்கள் என்ன சைஸ் கட்டிங் போட்டிங்கனாலும் நான் சொல்லிக் கொடுக்குற மெத்தேடில் விட்டிங்கன்னா கரெக்டாக இங்கே அந்த கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா வரும். அந்த எக்ஸ்ட்ரா நீங்கள் தைக்கும்போது கரெக்டாக வந்துடும். இப்போ சைடு லைனும் கரெக்டாகிடுச்சா? பேக்குக்கும் ஃப்ரண்ட்டுக்கும் வச்சு பார்த்தீங்கனாலும் கரெக்டாக இருக்கும். இனி நீங்கள் தைக்கும்போது கரெக்டாக பிடிச்சி தைச்சிங்க அப்படின்னா எந்த இடத்துலையும் உங்களுக்கு அப் அண்ட் டவுனே வராது. இவ்வளோ தான். இப்போ ஃப்ரண்ட்டு முடிஞ்சுது, பட்டி முடிஞ்சுது. அடுத்து வந்து ஸ்லீவு. ஸ்லீவ் வந்து நாலாக மடித்து போட்டுக்கோங்க. நாலாக மடித்து போட்டு கீழே வந்து எப்பவும் போல் ஆஃப் இன்ச்சுக்கு ரெண்டு கோடு.
போட்டாச்சா? போட்டு ஸ்லீவோட ஹைட் எவ்வளோ சொன்னேன்? ஆறரை. ஆறரைனா ஏழு இன்ச்சில் மார்க் பண்ணணும். ஏழு இன்ச்சில் மார்க் பண்ணி ஆமோட அளவு எவ்வளோ? பதினேழு. பதினேழுனா ஒரு மூன்றரை வச்சிங்கன்னா போதும், மூன்றரை. இப்போ இது கூட ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு டவுட்டு கேட்டாங்க, ஆமிலிருந்து நீங்கள் ரெண்டு ரெண்டாக பிரித்து ஒன்றரை இன்ச்சு மைனஸ் பண்ணிட்டீங்கன்னா எப்படி செட் ஆகும்னு கேட்டாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த ஒன்றரை இன்ச்சு ஏன் மைனஸ் பண்ணுறோன்னா எட்டரை பதினேழா ஒன்றரை இன்ச்சு மைனஸ் பண்ணிட்டேன்னா இந்த ஒன்றரை இன்ச்சு எதுக்கு மைனஸ்னால் இங்கிருந்து நம்ம பெண்டு போடுறோம்ல, இப்போ இந்த பெண்டோட கால்குலேட்டை வந்து நீங்கள் பார்க்குறதே கிடையாது. கம்மி பண்ணிட்டேன்றீங்க, கம்மி பண்ணுனா கம்மி பண்ணாமல் நீங்கள் எப்படி ஃபுல்லாக இங்கே மார்க் பண்ணி எப்படி நீங்கள் ஆம் எடுக்க முடியும்? கண்டிப்பாக எடுக்க முடியாது, பெருசாக தான் வரும். இந்த பெண்டுன்னு ஒன்று இருக்குல்ல, மூன்றரை இன்ச்சு நம்ம இறக்கி இந்த பெண்டுன்னு ஒன்று போடுறோம்ல, இந்த பெண்டுக்காக தான் இந்த ஒன்றரை இன்ச்சு வந்து அப்ராக்சிமெண்ட்டாக, இது கன்ஃபார்ம் கிடையாது, அப்ராக்சிமெண்ட்டாக இந்த ஒன்றரை இன்ச்சை மைனஸ் பண்ணிடுறோம். பண்ணிவிட்டு இந்த பெண்டு போடுறோம். இது வந்து ஸ்லீவோட ப்ராப்பர் பெண்டு, இந்த பெண்டு போடுறோம். இப்போ கை லூஸ் எவ்வளோ சொன்னேன்? பன்னெண்டரை. பன்னெண்டரைனா ஆறே கால், ஆறே கால் இங்கே மார்க் பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு இதை ஜாயின் பண்ணியாச்சு. ஓகேவா? இது ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ இந்த ரவுண்டு போட்டாச்சு. இது வந்து கரெக்டாக இருக்குமான்னு நீங்கள் டேப்பில் வச்செல்லாம் பார்க்க வேண்டாம். டேப்பில் வச்சு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்குது. ஆனால் நீங்கள் முண்டா வச்சு தான் பார்க்கணும். இந்த பேக் சைடு நம்ம ஆம் வெட்டினோம்ல, இதை எடுத்து ஆஃப் இன்ச்சு நம்ம பிடிக்கிற அளவுக்கு ஆஃப் இன்ச்சு மேலே இங்கே விட்டுறணும். விட்டுட்டு இது பிசுறும் பிசுறும் இப்படி எடுத்து வச்சிங்கன்னா தெரியுதா? நான் சொன்ன மாதிரி தான் இங்கேயே கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருக்குது. இந்த கால் இன்ச்சு வந்து எப்போவுமே எக்ஸ்ட்ரா தான் இருக்கணும். அப்போ தான் நீங்கள் ஸ்லீவ் தைக்கும் போது அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். ஸ்லீவ் வந்து நீங்கள் கம்மியாக வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு முண்டா பெருசாயிரும், ஸ்லீவ் பத்தாமல் போயிடும், சைடு செட்டே ஆகாது. அதனால தான் இந்த கால் இன்ச்சு வந்து இங்கே எக்ஸ்ட்ரா இருக்கிறது. இப்போ ஆமோட அளவு கரெக்டாக வந்துடுச்சா? இதுக்காக தான் இந்த ஒன்றரை இன்ச்சு வந்து நம்ம மைனஸ் பண்ணுறோம். இந்த ஒன்றரை இன்ச்சு மைனஸ் பண்ணாமல் நீங்கள் இங்கே வச்சிங்கன்னா ஆம் எங்கே செட் ஆகும்? செட் ஆகாதா? இப்போ அந்த சப்ஸ்கிரைபருக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே ஏதாவது டவுட் இருந்ததுன்னா சொல்லுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். அவ்வளோதான் ஸ்லீவு. அதே மாதிரி இன்னும் ஸ்லீவில் வந்து நிறைய பேர்த்துக்கு டவுட் இருக்கும். இந்த அளவெல்லாம் பார்ப்பீங்க, இந்த அளவெல்லாம் பார்க்கவே வேண்டாம். இந்த ஆமோட அளவு உங்களுக்கு செட் ஆயிடுச்சுன்னா இந்த அளவு ஆட்டோமேட்டிக்காக செட் ஆயிரும். நீங்கள் வந்து ஆமுக்கு தகுந்த மாதிரி இங்கே வந்து மூன்றரை, மூணே முக்கால், நாலு அப்படின்னு இறக்குனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த இடம் வந்து செட் ஆயிரும். அளவு ப்ளவுஸில் இருக்கிற மாதிரியே நீங்கள் வெட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை நீங்கள் அப்படியே காப்பி பண்ணி மட்டும்தான் வெட்ட முடியும். ப்ராப்பராக ஒரு கட்டிங் வந்து உங்களால் பண்ணவே முடியாது. ப்ராப்பராக பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா அந்த அளவு ப்ளவுஸிலிருந்து அளவை மட்டும் எடுத்து உங்களுக்குன்னு ஒரு கட்டிங் ஸ்டைலை வந்து உருவாக்கிக்கோங்க. அதை வச்சு பண்ணிங்கன்னா மட்டும்தான் ப்ராப்பராக வந்து நீங்கள் கட்டிங் பண்ணவே முடியும். அவ்வளோதான் ஸ்லீவோட டீட்டெயில்ஸ் இவ்வளோ தான் சொல்லி கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். சப்போஸ் டவுட் இருந்ததுன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். இப்போ இதை கட் பண்ணிடலாம்.
அவ்வளோதான். இதை ஓப்பன் பண்ணி இது வந்து ஒரு ஆஃப் இன்ச் அளவுக்கு குடஞ்சிடுங்க. ஃப்ரண்ட்டில் ஒரு அக்காத்து போட்டோம்னா முடிஞ்சு. கை லூஸ் வந்து பன்னெண்டரை. இவ்வளோ தான் கட்டிங். இனி இந்த கட்டிங்கோட ஸ்டிச்சிங் வீடியோவில் உங்களுக்கு ஸ்டிச்சிங்கில் இருக்கிற டவுட்டெல்லாம் நான் கிளியர் பண்ணி சொல்லித்தரேன். கட்டிங் முடிஞ்சுது. கட்டிங்கோட ப்ராப்பர் செட்டிங் பார்த்துக்கோங்க. இது பேக்கு, ஃப்ரண்ட்டு, பட்டி, ஸ்லீவு, அவ்வளோதான்.
கட்டிங் புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். மேக்ஸிமம் டவுட்டை வந்து நான் இதில் சொல்லி கொடுத்துட்டேன். இது போக வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு ஒரு வீடியோ நான் ரெடி பண்ணி போடுறேன். வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும், ஏன்னா நிறைய கமெண்ட்ஸ் இருக்குது. ஒவ்வொன்றையுமே நம்ம படித்து அதுக்கோட வீடியோஸ் வந்து எடுத்து நம்ம ரெடி பண்ணி போடுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் வெயிட் பண்ணுங்கள். உங்கள் டவுட்ஸ் எல்லாத்தையுமே நான் மேக்ஸிமம் கிளியர் பண்ணிடுவேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் வந்து இன்ஸ்டா லிங்க் கொடுத்துருக்கேன். அதில் போய் Tailor King பேஜை வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.